ஓம் ஸ்ரீ கருப்பசாமி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் மனசுல நீ என்ன யோசிக்கிறங்கிறதையும் என்ன நடக்கணும்னு ஆசைப்படுறங்கிறதையும் ஆனா எல்லாமே தப்பு தப்பா நடக்குது நீ வருத்தப்படுறதையும் அனைத்தையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நான் இப்ப சொல்றதை கேட்கும்போது உனக்குள்ள ஒரு தெளிவு பிறக்கும். அந்த தெளிவான மனநிலையோட நீ எல்லாத்தையும் யோசிச்சினாலே உனக்கு எல்லாமே தெளிவாக புரிந்துவிடும் என் செல்லமே. நான் சொல்றதை கேட்கும்போது உனக்கு அது ஆச்சரியத்தை கொடுக்கலாம், எப்படின்னு யோசிக்க வைக்கலாம். ஆனா இப்படி தெளிவான மனநிலையில நீ எல்லா விஷயங்களையும் தனியாக நின்று யோசிக்கும் போது அது நிச்சயம் உனக்கு சரியான புரிதலை உண்டாக்குன்றதை புரிஞ்சுக்கோ. காலத்தின் சூழ்நிலையால சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உனக்கு எதிராக மாறும்போது மற்றவங்க உன்னை திட்டலாம், விமர்சனம் செய்யலாம். ஆனா யார் உன்னை விமர்சனம் செய்தாலும் நீ அதை பெருசா எடுத்துக்கிட்டு அதை நினைச்சு கவலைப்பட்டு உன்னை நீயே முடக்கி விட்டு கொள்ளக்கூடாது. ஏன்னா விமர்சனங்களையும் குறைகளையும் பெருசாக நினைக்கும் மனிதர்கள் மூளையில் முடங்கி போய் வலிமையிலிருந்து பலவீனமா ஆயிடுவாங்க. இப்போ கூட உன் மனசுல இப்படி நீ அடுத்தவங்க சொல்றதை நினைக்கிறதும் அடுத்தவங்க என்ன நினைப்பாங்களோன்னு யோசிச்சு கவலைப்படுறதையும் பார்த்துட்டு தான் எதையும் பெருசா நினைக்காத, யாருடைய வார்த்தைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்காதன்னு சொல்வதற்காக உன்னை தேடி வந்தேன். நீ செய்யற எல்லாத்தையும் குறை சொல்லிக்கிட்டு உன் கூட்டம் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு உன்னுடைய அருமை பெருமை தெரியல, அதுதான் அவர்களுடைய பிரச்சனையே. அதனால இப்போது உன்னை குறை சொல்பவர்களையும் உன்னை குற்றம் சொல்பவர்களையும் விமர்சனம் செய்பவர்களையும் நீ கண்டுக்காம நீ என்ன செஞ்சா உன் வாழ்க்கை மாறும், உன் நிலைமை உயருங்கிறதுல கவனம் செலுத்து. ஏன்னா உன் நன்மைக்காக தான் சொல்றேன். இப்போ நான் ஏன் சொல்றேன், எதுக்கு சொல்றேன்னு உனக்கு புரியலைனாலும் நீ உன் வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக கவனம் செலுத்தி உன் திறமையை பயன்படுத்தி ஏதாவது ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேறிட்டினா இப்போது உன்னை குறை சொன்ன வாயும் குற்றம் சொன்ன மனிதர்களும் நொந்து போவார்கள் என் செல்லமே. ஏண்டா உன்னை தப்பா பேசணும், ஏண்டா உன்னை குறை சொன்னோம், உன்னை தெரியாம விமர்சனம் செஞ்சிட்டோமேன்னு அவர்கள் நொந்து வெந்து போற அளவுக்கு உன் வாழ்க்கையை நான் மாத்தி காட்ட தான் போறேன். இப்போது உன்னை தப்பா பேசிக்கிட்டு இருக்கவங்க வாயெல்லாம் தப்பு பண்ணிட்டோமேன்னு தலை குனிஞ்சு போற அளவுக்கு உன் வாழ்க்கையை நான் மாத்த போறேன். நீ எப்போதும் கஷ்டப்படும் போது அடுத்தவங்க சொல்கிற வார்த்தை என்னன்னு உனக்கு தெரியுமா? உன் முன்னால வேணும்னா ஐயோ பாவம்னு சொல்றாங்களே தவிர நீ போன பிறகு நீ படுற கஷ்டத்துக்காக அவர்கள் சந்தோஷப்பட்டு முகம் மலர்ந்து சிரிச்சு, நீ பண்ணதுக்கு தான் அனுபவிக்கிற, நீ செஞ்ச தப்புக்கு இதெல்லாம் அனுபவிச்சுதான் ஆகணும், நீ ஆடின ஆட்டத்துக்கு இதெல்லாம் அனுபவிச்சுதான் ஆகணும்னு அவர்கள் சந்தோஷமாக சாபமிடுவதைப் போல பேசும் வார்த்தைகளை பற்றி நீ அறிய மாட்டாய் என் செல்லமே.
ஒவ்வொரு மனிதரும் உன் முன்னால காட்டுற முகம் வேறாக இருக்குது, உண்மையிலேயே அவங்க மனசு வேறாக இருக்குதுங்கிறத புரிஞ்சுக்கோ. இனிமேலாவது ஆறுதல்களுக்காக அடுத்தவங்களை தேடி போகாம, ஆதரவு இருப்பாங்கன்னு அடுத்தவங்களை எதிர்பார்க்காம, உனக்கு நீயே ஆதரவு கொடுத்து உனக்கு நீயே ஆறுதலும் சொல்லக்கூடிய தைரியமான பிள்ளையாக இரு. உன் மனசுல இனி எப்போதும் கவலையோ பயமோ குழப்பமோ இருக்கவே கூடாது. ராசி பலனை நம்பி அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து உழைக்காமல் இருக்கும் மனிதனுக்கு நாள்தோறும் சனி பெயர்ச்சி தான். ஆனா நீ அல்லும் பகலும் பாராம அன்றாடம் உழைக்கக்கூடிய, உன் வாழ்க்கையை முன்னேற்றணும்னு நினைக்கக்கூடிய பிள்ளையாக இருக்கிறதால தான் உன் வாழ்க்கையில குரு பெயர்ச்சியை உண்டாக்குவதற்கும் உனக்கான முன்னேற்றத்தை கொடுப்பதற்காகவும் இந்த கருப்புசாமி உன்னை தேடி ஓடி வந்திருக்கேன். நான் சொல்றதையெல்லாம் கேட்கும்போது உனக்கு நம்ப முடியாததாகவும் ஆச்சரியம் தரும் விதத்திலும் நிஜமாவே மனிதர்கள் இப்படியா இருக்காங்கன்னு யோசிக்கக்கூடிய விதத்திலும் இருக்கலாம். ஆனா உண்மை அதுதான் என் செல்லமே. உன்னை சுத்தி இருக்கிற மனிதர்கள இப்போதைக்கு வேணும்னா நீ நல்லா இருக்கணும்னு வார்த்தைகள் அவர்கள் சொன்னாலும் அவங்க மனசுல அவங்கள விட நீ நல்லா வாழ்ந்துடக்கூடாதுன்ற எண்ணம் தான் மேலோங்கி இருக்கு. நான் சொல்றதை கேளு. உண்மையிலேயே உனக்கு எப்போதுமே கெட்டது நினைக்காம எல்லா காலமும் நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க உன்னை பெத்தவங்க மட்டும்தான். உன்னை பெத்தவங்க கிட்ட நீ எப்படி நடந்துக்கிறியோ உன் பிள்ளைகள் அப்படிதான் உன்னிடம் நடந்து கொள்வார்கள் என்பதை ஞாபகம் வச்சுக்கிட்டு உன்னை பெத்தவங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து அன்பா பாசமா கரிசனமோட நடந்துக்கோ. நீயும் உன் குடும்பமும் நிம்மதியா மகிழ்ச்சியாக இருப்பதற்கான எல்லா சூழ்நிலைகளையும் இந்த கருப்பசாமி நான் உருவாக்கி தர்றேன். உன் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி நீ எதிர்பார்த்த விஷயங்களை எல்லாம் உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. உன் மனசுல நீ என்ன யோசிக்கிறன்னு எனக்கு தெரியும். எல்லாரும் கெட்டது செஞ்சுட்டு நல்லா இருக்காங்க, படிக்காம அறகுறையா வேலை செய்யறவனும் சோம்பேறித்தனமா இருந்தவனும் வாழ்க்கையை சந்தோஷமா செல்வ வளத்தோட வாழும்போது நல்லா படிச்சு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சோம் என் வாழ்க்கையில மாற்றமும் முன்னேற்றமும் வரலையேன்னு தானே யோசிக்கிறேன். ஒரு தாய் தன் குழந்தையின் தேவை என்னங்கிறத அறியாமல் இருக்க மாட்டாள். அதே போலதான் ஒரு தகப்பனாகிய நானும் என் பிள்ளையான நீ யோசிப்பதையும் குழம்புவதையும் பார்த்துக்கிட்டு இப்படியே சும்மா இருக்க மாட்டேன். உனக்கு என்ன செய்யணுமோ அதை சரியான நேரத்தில் செஞ்சு கொடுத்து உன் புரிதல் தப்பு, நீ யோசிக்கிறது தப்பு, நல்ல பிள்ளையாகிய உனக்கு நல்லது நிச்சயமாக நடக்கும். கெட்டது செய்கிறவனும் சோம்பேறியும் அடுத்தவனை ஏமாத்தி பிழைப்பவனும் நிச்சயமாக கஷ்டப்பட்டு கர்மத்தை அனுபவிப்பான், கர்ம வினையை வாழ்க்கையில அனுபவிப்பான்றத கூடிய சீக்கிரம் உனக்கு புரிய வைக்கிறேன். எப்போதுமே உன்னை நேசிக்கக்கூடிய மனிதர்களையும் உன் மேல அன்பும் பாசமும் வச்சிருக்கிற மனிதர்களையும் நீ நேசிச்சினா உன்னை வெறுக்கக்கூடிய மனிதர்களை பத்தி யோசிப்பதற்கு உனக்கு நேரமே இருக்காதல்லவா?
உன்னை பிடிக்காத மனிதர்களையும் உனக்கு பிடிக்காத மனிதர்களையும் பற்றி யோசிப்பதற்கு பதிலாக உன்னை நேசிக்கக்கூடிய, ஓ மேல அன்பு செலுத்தக்கூடிய, ஓ மேல அக்கறையா இருக்கக்கூடிய நல்ல மனிதர்களையும் அவர்கள் செஞ்ச நல்ல விஷயங்களையும் யோசிச்சு அவர்களோட பேசு. உன்னை தப்பா பேசுறவங்களையும் உன்னை தவறா நினைக்கிறவங்களையும் நீ நினைக்க கூட செய்யாதே என் செல்லமே. உனக்கு துணையாக, உனக்கு பாதுகாப்பாக இந்த காக்கும் கடவுள் கருப்பசாமி இருக்கும்போது இனிமே யார் மூலமாகவும் எந்த விதத்திலும் உன் வாழ்க்கையில எந்த தீங்கும் வரவிட மாட்டேன். அது மட்டும் இல்லாம நீ எதிர்பார்த்த காரியங்களிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படி இந்த கருப்பசாமி துணையா நிக்க போறேன். இப்போதைக்கு இருள் சூழ்ந்தது போல இருக்கும் உன்னுடைய வாழ்க்கைய ஒளி பொருந்தியதாக பிரகாசமானதாக நிச்சயமாக நான் மாத்தி காட்டுவேன். களை இழந்தது போல் இருக்கும் உன்னுடைய வாழ்க்கைய வண்ணமயமானதாக களை கட்ட போறதாக அழகானதாக ஆக்க போறேன். பூத்து குலுங்கும் பூங்காவனம் பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாக இருக்குமோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையும் உன் குடும்பத்தையும் மலர்ந்த முகமா சிரிச்ச முகத்தோட சந்தோஷமாய் வாழ வச்சு காட்டுவேன். உனக்கு பிடிச்ச மனிதர்கள் உன்னிடம் சரியா பேசுறதில்லையே நினைச்சு வருத்தப்படாம கவலைப்படாம கொஞ்சம் பொறுமையா இரு. கூடிய சீக்கிரம் உனக்கு பிடிச்சவங்க, உனக்கு விருப்பமானவர்கள் உன்னை தேடி வந்து பேசும் சூழ்நிலைய நான் உருவாக்குறேன் என் செல்லமே. இப்போதைக்கு உன் வாழ்க்கையில இருக்கும் தர்ம சங்கடமான சூழ்நிலையை போக்கி தேவையில்லாத தப்பான மனிதர்களை உன்னிடமிருந்து விலகி வச்சு உனக்கான நல்லது நினைக்கும் மனிதர்களையும் நல்ல விஷயங்களையும் உன்னை நோக்கி நான் வரவழைக்கிறேன். கூடிய சீக்கிரம் உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து போயிடும். இனிமே உன் வாழ்க்கையில சந்தோஷமான நாட்கள் மட்டுமே உன்னை நெருங்கி வரப்போகுது. உன் எதிர்காலம் வசந்த காலம் ஆகும்படியும் உன் வாழ்க்கை பயணம் ஆனந்தமாக அமையும்படியும் இந்த கருப்பசாமி அற்புதம் செய்ய போறேன்.